அனைவருக்கும் வணக்கம். Swaraj744 வண்டி மாடல் பார்த்திங்கன்னா 2004 மாடலு, ரெண்டாவது ஓனர் வண்டி. இவர் 2008 வாங்கினதுக்கப்புறம் இவர் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாரு. வண்டியில் டீசல் பம்பில் வந்து டீசல் வந்து அதிகப்படியாக லீக்கேஜ் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை செக் பண்ணலான்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தா நம்ம வண்டி சர்வீஸ் பண்ணிவிட்டு இவங்களை இங்கே கூட்டிகிட்டு போயிருந்தா டீசல் பம்பில் வர அந்த உள்ள வாசர் பம்ப் பண்ணுற அந்த வாசர் போயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து கழட்டி மாட்டுறோன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வாசர் கொண்டு வந்திருந்தாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக்கில் வந்து ஆயில் லீக்கேஜ் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வாசர் வந்து உள்ளே வர வாசர் ரெண்டுமே போயிருந்தது. அதே ரெண்டையுமே வந்து வாசர் மாற்றி விட்டாச்சு. diesel pump oil வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் மாற்றணும். அது போக இல்லைன்னு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் மணிக்கணக்கு 250 ஓடினாலும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கரெக்டாக diesel pump oil மாற்றினா பம்பு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இதில் ரொட்டாவேட்டரில் ஓட்டும்போது பார்த்திங்கன்னா பழைய மாடலில் வந்து இதில் உள்ளே வந்து ஏர் ஃப்ளோ வந்து வெளியே போகிறதுக்கு வந்து அந்த பிரித்தர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகி மண் அடைச்சி கிடந்தது. அதை க்ளீன் பண்ணி விட்டாச்சு. புதுசாக ஆயில் ஊற்றி விட்டு டாப்அப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவு இதுக்கு பார்த்திங்கன்னா செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 550 ரூபா தான் வந்தது டோட்டலாக எல்லாம் செக் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவு வந்து நம்ம பண்ணாமல் இருந்தால் டோட்டலாக நாளைக்கு பெரிய செலவு வந்துடும். அதனால் கரெக்ட் டைமும் சர்வீஸ் பண்ணிடணும். மேலும் முன்னூறு சந்திக்கிறேன். நன்றி.